இன்றைக்கி கோதுமை மாவில் எப்படி ஃப்ளஃபியான பூரியும் சாஃப்டான சப்பாத்தியும் செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு கோதுமை மாவை எடுத்து அதில் நம்ம கொஞ்சம் உப்பு கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விரவி எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி தெளித்து எடுக்கணும். அளவுக்கு அதிகமாக தண்ணி தெளித்தா நிறைய தண்ணி ஆயிரும். இதில் சப்பாத்திக்கும் பூரிக்கும் நான் ஒரே போல் தான் மாவு வரைகிறேன், எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ஆனால் சப்பாத்திக்கு நல்ல மெல்லிசாக தேய்ச்சி எடுக்கணும், பூரிக்கு கொஞ்சம் திக்காக தேய்ச்சி எடுக்கணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விரவி வைக்கலாம். இது நான் நிறைய மாவு போட்டிருக்கனால அதை ஒரு மூணு லேயராக பிரித்து அதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அப்புறமா பூரி சுடுகிறேன்.
ஸ்டாப் பண்ணு.
கொஞ்சம் மாவு எடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உருண்டை மட்டும் போதும்.
ஸ்டாப் பண்ணு.
இப்படி மூணு லேயராக பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, சரியான அளவு உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் நல்லா ரவுண்டாக வரும்.
ஸ்டாப் பண்ணு.
நான் கொஞ்சம் ரவுண்டாக வராட்டாலும் பரவாயில்ல, அப்படியே சுட்டு எடுத்துருவேன்.
ஸ்டாப் பண்ணு.
ஷேப்புக்கு நல்லா ம வட்டையை வச்சு கட் பண்ணுகிறதோ அப்படியெல்லாம் இல்லை. எந்த ஷேப்பாக இருந்தாலும் அது பாட்டுக்கு சுட்டுக்கிடுவேன் நான்.
ஸ்டாப் பண்ணு.
மாவை நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், ரவுண்டாக வந்திருக்கு. ரவுண்டாக நம்ம உருட்டி எடுத்தோம்னா ரவுண்டாக வரும், இல்லாட்டா கொஞ்சம் ஷேப் மாதிரி தான் வரும்.
ஸ்டாப் பண்ணு. ஆ ஸ்டாப் பண்ணு.
கொஞ்சம் மாவை நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம எண்ணெய் நல்லா சூடு பண்ணுவோம். எண்ணெய் சூடாகிட்டே இருக்குது. எண்ணெய் சூடாயிட்டான்னு தெரியறதுக்கு பாருங்கள், கொஞ்சம் சின்ன மாவு எடுத்து போட்டு பார்க்கணும். அது மேலே எலும்பி வந்துன்னா எண்ணெய் சூடாயிட்டுன்னு அர்த்தம். பூரி சுடுறதுக்கு நல்ல எண்ணெய் சூடாயிருக்கணும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டால் தான் நல்லா அழகாக பொஃபி வரும். அது கரிஞ்சிரும் நம்ம எண்ணெய் வேண்டாம். பாருங்கள், நம்ம இதை கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி அழுத்தி எடுக்கவும் பொஃபிட்டு என்ன அழகாக வருது பாருங்கள். பூரி சூப்பராக வந்துட்டு பாருங்கள் பொஃபி. ஆனால் இப்படி பொஃபி வருகிறது நமக்கு கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து அப்படியே அமுங்கிரும். பொஃபி ரொம்ப நேரம் இருக்காது. அப்படி இருக்குன்னா தேவைப்படக்கூடியவங்க கொஞ்சம் ரவை கலந்துக்கிடலாம். நான் எந்த கலப்படமும் இதில் கலக்கலை. வெறும் கோதுமை மாவும் உப்பு தண்ணி மட்டும்தான். அதனால் கொஞ்ச நேரத்தில் அது உப்பி இருக்கிறது சப்பிரும்.
மேலே ஒத்துட்டு வைங்க.
ஸ்டாப் பண்ணு. எடுத்துகிட்டு போ. இனி பிறகு மீதி பா பார்த்தா போதும். இதோட முடிச்சிடலாமா? ஸ்டாப் பண்ணு.
தோசை பெருசாக இருக்கு மேலே ரெண்டு.
ஒரு பூரிக்கு மேலே திங்க முடியாதா?
பூ எல்லாம் இருக்கும் தெரியுமா? ஒரு புளி ஒரு புளியே திங்க முடியாது முழுசா, அவ்வளோ பெருசு இருக்கும். அதுக்கடுத்து இவன் மீதி.
இனி நம்ம chapati போடலாம். தோசைக்கல் சூடானா chapati போட்டு மாற்றி மாற்றி எடு எடுக்கணும். அப்புறம் சாஃப்டான chapati நமக்கு ரெடி ஆகிட்டு. ஒரே கோதுமை மாவில் சப்பாத்தியும் பூரியும் நமக்கு ரெடி ஆயிட்டு. இங்க பாருங்க, chapati எவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருதுன்னு பாருங்கள். ஹார்டாகவே இல்லை, சாஃப்டாக இருக்குது. ஸ்டாப் பண்ணு.